வணக்கம். டித்வா புயல், அதுக்கு தொடர்ந்து மழை வெள்ளம், இப்படி நிறைய அனர்த்தங்கள் நடந்து முடிஞ்சு நிவாரணப் பணிகள் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிவாரணப் பணிகளில் நிறைய நாட்டு விமானங்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறதாக கேள்விப்படக்கூடியதாக இருக்கிறது. அதில் அமெரிக்காவினுடைய ஒரு போர் விமானம் போன்ற ஒரு விமானம், ஒரு பெரிய கனரக விமானம் ஒன்று சி நூற்றி முப்பது ரக விமானமும் இறங்கப்பட்டிருக்கிறக்கி பணியில ஈடுபட்டப்பட்டிருக்கிறது. இது பற்றின ஒரு சந்தேகமான ஒரு கருத்தொன்று வந்து கொண்டிருந்தது. ஒரு சில ஊடகங்களில் வந்தது என்னென்றால், இந்த விமானம் வந்து அமெரிக்கா ஒரு தன்னுடைய ஆளுமையை இலங்கையில நிறுத்துறதுக்காக இந்தியாவுக்கு எதிராக இப்படியான ஒரு வேலையை செய்யுதோ தெரியாதுன்னு சொல்லி ஒரு ஊடகத்தினுடைய செய்தியை பார்க்கக்கூடிய இருந்தது. இதுல அதில் எந்த உண்மை பொய் என்று தெரியல, பார்க்கக்கூடிய இருந்தது. அதற்கு எதிரானது அல்லது அதுக்கு ச ஒரு சாதகமான எங்களுடைய கருத்தையும் வைக்கலாம்னு சொல்லி போட்டுதான் இந்த செய்தி. அடுத்ததாக மட்டக்களப்பை தளமாக ஒரு பாஞ்சாலியோ அல்லது ஒரு விகாரியை வச்சு இயங்கிக் கொண்டிருந்தவர் அம்பிட்டியசுமணரத்னதேரர். அவர் வந்து ஒரு விரோதமான, இன விரோதமான ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பத்தாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழர்களை வெட்டி கொள்ள வேணும், வெட்டி கொள்ளுவேன் என்று சொல்லி ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தவர். இது போலீஸ் நிலையத்துக்கு போய் முறைப்பாடாக போய் இன்றைக்கு வழக்கில் இருந்து கொண்டிருக்குது. இந்த பற்றிய செய்தி ஒன்று. டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இப்பொழுது இந்த குறிப்பிட்ட இரண்டு செய்தியையும் விரிவாக பார்க்கலாம். இந்த செய்தியில் என்னென்றால், அமெரிக்காவினுடைய விமானம் ஒன்று இப்போ ஒரு வாரங்களுக்கு முதல் இரண்டு விமானங்கள் வந்து இலங்கையில தரையிறங்கி கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் தரையிறங்கி, அதுக்கு பிறகு அவர்கள் கொண்டு வந்த பொருட்களை கொண்டு வந்து யாழ்ப்பாணத்துக்கு ஒரு தொகுதி பொருட்களை மாற்றிவிட வேணும் என்ற ஒரு எண்ணம் இருந்திருக்கிறது அந்த அதிகாரிகளுக்கு. அதை நான் நினைக்கிறேன் இலங்கையில் உள்ள அரசாங்கத்தோட கதைச்சு பேசி எப்படி எப்படி பொருட்களை கொண்டு போய் சேர்க்கிறது என்று கேட்டிருப்பேன். கேட்டு போட்டு சொல்லியிருப்பேன், நாங்கள் எங்களுடைய விமானத்திலே நேரடியாக கொண்டு யாழ்ப்பாணத்தில் நாங்கள் ஒரு தொகுதி பொருளை இறக்குறோம், இறக்கலாம், அங்கே கொண்டு இறக்கலாமோ, அந்த விமான நிலையத்தில் ஓடுதளம் எங்களுடைய விமானம் இறங்குறதுக்கு தரமானதாக இருக்குமோ, தகுதியானதாக இருக்குமோ எல்லாம் கேட்டு போட்டு தான் கொண்டு வந்து ஒரு விமானத்தை இறக்கி இருப்பார்கள். சும்மா கொண்டு வந்து நாங்கள் நினைச்ச ஒன்றை கொண்டு வந்து இறக்கி இருக்க முடியாது. அப்போ அமெரிக்காவினுடைய அதிகாரிகள், விமானிகள், இங்க இலங்கையில் உள்ள விமான படைத்தளத்தில் உள்ள இன்ஜினியர்கள், மற்றது அந்த தகுதி வாய்ந்த அதிகாரிகளோட தொடர்பு கொண்டு இந்த ஓடுபாதை தக தரியா சரியாக இருக்குமோ, தங்களுடைய சி நூற்றி முப்பது ரக விமானம் போய் இறங்கி நிலகொள்றதுக்கு அது தகுதியானதுதானோ ஒன்று கேட்டு போட்டு தான் இறங்கியிருப்பேன். சும்மா இல்லாமல் இறங்கியிருக்க முடியாது. அதே போல நேற்றைய தினம் சீனன்குடாவில், திருகோணமலையில் உள்ள சீனன்குடாவில் உள்ள விமான தடைப்பளத்தில் உள்ள ஒரு விமான நிலையத்தில் கொண்டு போய் ஒரு விமானத்தை இறக்கி அங்கேயும் கொஞ்சம் பொருட்களை இறக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை வச்சு கொண்டு சிலர் என்னென்று சொன்னால் ஒரு சிண்டு முடிகிறன்ற மாதிரியும் ஒரு அல்லது சும்மா இருக்க முடியாமலுக்கு ஏதோ ஒரு கருத்தை சொல்றதுன்ற மாதிரி உண்மையாக கூட இருக்கலாம். நான் சொல்றது கூட தேவையில்லாத கதையாக கூட இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற நிலவரம், ஒரு நாட்டில் அவ்வளவு இக்கட்டான நிலம், ஒரு பத பதகளிப்பான நிலை இடம் இருந்து கொண்டிருக்குது. பாகிஸ்தானுடைய விமானங்கள் வந்து இறங்கி இருக்குது. பாகிஸ்தானுடைய இராணுவத்தினர் வந்து இறங்கி மீட்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். இன்றைக்கு கூட கம்பளையில உள்ள ஒரு நிலச்சரிவுக்குள்ள உள்ள எட்டு இறந்தவர்களின் உடலை எடுக்கிறதுக்கு இந்த பாகிஸ்தான் விமா இராணுவத்தினர் உதவி இருக்கணும் என்று சொல்லி ஒரு கருத்தொன்று இன்றைக்கு வருகிறது. அப்போ பாகிஸ்தானுடைய இராணுவத்தினர் இங்க நிலை கொண்டு கொண்டிருக்கணும், இந்தியாவினுடைய இராணுவத்தினர் நிலை கொண்டு கொண்டிருக்கணும், அதே போல அமெரிக்காவினுடைய இராணுவத்தினரும் நிலை கொண்டு கொண்டிருப்பினோம். இவர்கள் எல்லாம் ஒரு வேலை செய்கிறதுக்கு வேற வேற சாதாரணமாக ஒரு டூரிஸ்டா வந்த வெள்ளையர்கள் கூட நின்று ரோட்டுகள் நின்று வேலை செய்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த நேரத்துல போய் நின்று கொண்டு இது இது முடிஞ்சு போகட்டுக்கு என்று பார்த்துட்டு விடலாம், அல்லது இதுக்கு பிறகு இந்த இராணுவ விமானங்கள் அப்படியே தரிச்சு நின்றுதண்டா அதுக்கு பிறகு கேள்விகளை எழுப்பலாம். எங்களுடைய ஆட்கள் எல்லாரும் என்ன செய்கிறோம்டால் நினைச்சு மனதில் நினைச்சு கொண்டிருக்கிறது இந்த இதுல மேல பறக்குது, இது எங்கட நாட்டுக்குள்ள ரங்க போறான் போலோடாக்கு, இது தெரியுமா உங்களுக்கு, கொண்டு போக போறான் போலோடாக்குன்னு சொல்லி தட்டி வைக்கிற வேலை வேலைகள். இந்த இராணுவம் வந்து இறங்கணும்னு சொன்னால், அமெரிக்க இராணுவம் வந்து இலங்கையில இறங்க வேணும்னு சொன்னால் கணக்கு காலங்கள்ல இறங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகளுடைய இறுதி யுத்தத்தின் போது விடுதலை புலிகள் நிறைய பேரை நிறைய வெளிநாட்டு விமானங்களை எதிர்பார்த்து கொண்டு இருந்தவர், தங்களை காப்பாற்ற வருவார்கள் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருந்தவர். ஐரோப்பாவிலிருந்து அமெரிக்காவிலிருந்து விமானங்கள் வரும் வந்திறங்கி தங்களை கா காத்து கொண்டு போறதுக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்தவை. அது நடக்கும் என்று சொல்லி தொடர்புகளும் இருந்ததாக சொல்லப்படுது. அந்த நேரத்தில் எல்லாம் அமெரிக்க விமானம் வந்து இறங்கி இருக்கலாம். கேட்கறதுக்கு அந்த நேரம் ஒரு தரம் இல்லை. அமெரிக்க விமானம் அறிவிச்சு போட்டு இலங்கை இராணுவத்துக்கு அறிவிச்சு போட்டு நாங்கள் வந்து இத்தனை மணிக்கு வந்து இறங்குறோம், எங்களுக்கு இந்த நேரம் நீங்கள் எதிர்ப்பு காட்ட வேண்டாம், எல்லாரும் வெளியில நில்லுங்கோ, நாங்கள் வந்து சில நடவடிக்கைகளை செய்ய போறோம் என்று சொல்லியிருந்தால் ஒரு தரம் ஒன்றும் கதைச்சிருக்க முடியாது. அதே நேரத்தில் இப்படி வேற வேற நாடுகள் எல்லாம் வந்து இறங்கி இருக்கலாம், வேற பேச்சுவார்த்தை நடந்து அப்படி நடந்திருக்கலாம். அப்படியெல்லாம் நடக்க இல்லை. அதே போல இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகள்ல இருந்து திருகோணமலையில வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கான்னு சொல்லி அமெரிக்காவினுடைய ஒரு ரேடியோ தளத்தை ஸ்தாபிக்கிற கண்டு ஒரு கல்லை நட்டு அந்த கல்லு இன்றைக்கும் இருக்குன்னு சொல்லி சொல்றவ. அது அமெரிக்கா தன்னை தான் அந்த திருகோணமலையை ஆக்கிரமிக்கிறதுக்காகவும் திருகோணமலை துறைமுகத்தை தான் கைப்பற்ற வேணும்னு சொல்லி நினைச்சு கொண்டு இப்படி நடவடிக்கைகளை வச்சு கொண்டிருக்குது. அமெரிக்காவுக்கு ஒரு கண் இருக்குது, திருகோணமலை கடற்படை அந்த காபரில் ஒரு கண் இருக்குது. அந்த துறைமுகத்தை, திருகோணமலை துறைமுகத்தை அமெரிக்கா கைப்பற்றுறதுக்கு நிறைய காலமாக அதை முயற்சி செய்து கொண்டிருக்கின்று சொல்லுறவன். இதே நேரத்துல ஒரு சூழல்களும் ஒன்று வேணும். ஒரு சூழ்நிலைகளும் வந்தா தான் அந்த நேரத்துல வந்து இறங்கக்கூடியதா இருக்கும். இல்லை அமெரிக்கா வேற வேற மாதிரியான நடவடிக்கைகளை செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் உதவித்தொகைகளை வழங்கி போட்டு உடனடியாக வந்து இறங்குறான்னு சொன்னா அவர்களுக்கெல்லாம் பெரிய வேலையும் இல்லை. இது அமெரிக்காவுக்கு. அமெரிக்காவும் தனக்கு பத்தோட பதினொன்றாக இலங்கையையும் தன்னுடைய கையுக்கு வச்சிருக்கலாம் நினைச்சு கொண்டிருக்கலாம். அதே நேரத்துல கொண்டு வந்து இன்றைக்கு பலாலி விமான நிலையத்துல கொண்டு வந்து விமானத்தை இறக்கி கொஞ்சம் பொருட்கள் இறக்கணும்னு, இது இரண்டு சூப்பர் பவர் நாடுகளுக்குள்ள போட்டி. எந்த சூப்பர் பவர்? இந்தியா என்ன சூப்பர் பவர் என்று கேட்கிறேன். இலங்கை உலகத்தில் இன்றைக்கு ஒரு அஞ்சு நாடுகள் தான் வல்லரசு நாடுகள் இருக்குது. அந்த நாடுகள், அந்த அஞ்சு நாடுகளுக்கு தான் அந்த வீட்டோ பவரும் உள்ள நாடுகளா இருக்கு. அதை விட பா பாதுகாப்பு கவுன்சில்ல அந்த தற்காலிகமாக அங்கம் வகிக்கிற நாடுகள் ஒன்று ரெண்டு இருக்குது. அது சில சில நாடுகள் இரண்டு ரெண்டு வருடங்களுக்கு இருந்து போட்டு போறது இருக்குது. தொடர்ந்து ஒரு நிரந்தரமான நாடுகள் என்று சொன்னால் அமெரிக்கா உண்டு, இங்கிலாந்து உண்டு, பிரான்ஸ் உண்டு, ரஷ்யா உண்டு, சீனா உண்டு. இந்த ஐந்து நாடுகளும் தான் இந்த சூப்பர் பவர் நாடுகளாக இருந்து கொண்டிருக்குது. இது எங்களுடைய காலம் இல்லை, இன்னும் ஒரு நூறு ஆண்டு காலம் சென்றாலும் இதை மிஞ்சி இன்னும் ஒரு நாட்டை சூப்பர் பவர் உள்ளதாகவோ வீட்டோ பவர் உள்ள நாடுகளாகவோ ஆகுறதுக்கு இந்த உலகம் இனி அனுமதிக்க போறதும் இல்லை, வரப்போறதும் இல்லை. இந்த அஞ்சும் தான் வெல் வல்லரசுகளும் இந்த அஞ்சு நாடுகளுடைய நடவடிக்கையோட இனி வல்லரசினுடைய கதை முடியும் என்று தான் நம்பக்கூடிய இருக்கு. இந்த நேரத்துல இதுல அமெரிக்கா முதலாவது இடத்துல இருக்குது அல்லது ரஷ்யா முதலாவது இடத்துல இருக்குது என்றாலும் இப்படியான நாடுகளுக்குள்ள பூந்து வேலை செய்கிறதெல்லாம் அமெரிக்காவினுடைய நடவடிக்கையா இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஈரான்ல நடந்திருக்கிறது, லிபியாவில் நடந்திருக்கிறது, வேற ஒரு நாடுகள்ல எல்லாம் போய் ஆக்கிரமிக்கிறதெல்லாம் அமெரிக்காவுக்கு பெரிய விஷயம் இல்லை. ஏதோ ஒரு காரணத்தை உருவாக்கி போட்டு போய் இறங்கக்கூடிய இருக்கைகளை இன்றைக்கு வந்து இது ஒரு திட்டமிட்டு இந்திய அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சில் இதுக்கு கண்ணு கண்ணை வச்சு கொண்டிருந்தது. அமெரிக்க ஜனாதிபதிக்கு ஆதரவாக அவர்கள் இதை கவனிச்சு கொண்டிருந்தவ அந்த பாதுகாப்பு கவுன்சிலுடைய நடவடிக்கையோட தான் வந்து இந்த விமானம் இறங்கி இருக்கிறது என்று சொல்லி ஏதோ ஒரு ஒரு கருத்தை வெளியிடினம், ஒரு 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 ஊடகம் ஒன்று வெளியிடுது, பார்க்கக்கூடிய இருந்தது. இதை பார்க்கல இந்த நேரத்துல இப்படி ஒன்று இருந்தா கூட அதை வெளியில சொல்லாமல் விடுறது நல்லது. ஏனென்றால் இது வந்து மக்கள் மத்தியில வேற வேற கருத்துக்களை கொண்டு வந்து விடும். ஏனென்றால் அமெரிக்கா வந்து நினைச்சா இன்னும் செய்யக்கூடிய தகுதியில இருக்குது. ஆனால் இன்றைய நிலையில நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பாருங்க, அமெரிக்கா இதோட விட்டுட்டு இப்படியே தொடர்ந்து இங்க இருக்க போறது இல்லை, இப்படியெல்லாம் செய்ய போறது இல்லை. அப்படியான நிலையில தான் அமெரிக்கா இருக்குது இருக்கும். அமெரிக்கா வந்து ஒரு இராணுவங்களுக்கு பாவிக்கிற விமானத்தை கொண்டு வந்து இறக்கி அதெல்லாம் செய்யும். அது ஒரு காட்டும். ஏனென்றால் நாங்கள் வெள்ளமை உள்ள நாங்கள் சாதாரணமாக சாமான் அனுப்புறதா இருந்தாலும் இராணுவ விமானங்கள்ல தான் அனுப்புவோம், அது பெரிய பெரிய விமானங்கள்ல தான் அனுப்புவோம் என்று சொல்லியும் செய்திருக்கோம். அதுகள் இல்லை என்று மறுக்கிறதுக்கு இல்லை. அதே நேரத்தில் இதுல கொண்டு வந்து பலாலியில் இறக்கி போட்டு இங்க நிலவுள்ள போறது என்று சொல்றதெல்லாம் ஒரு கற்பனை என்ற உச்சம் என்ற மாதிரி பட்டுது எனக்கு. இனி பொறுத்திருந்தான் பார்க்கணும். இன்னொரு இன்னொரு ரெண்டு மூன்று மாதங்கள் போக அடுத்த கோடை காலம் வரைகளை இந்த விமானங்களுக்கு தொடர்ந்து பலாலியில நின்று கொண்டிருக்குதோ அல்லது வேறு இடத்துல எங்கேயாவது ஒரு கொட்டில போட்டு அது கொண்டு நிறுத்தி வச்சிருக்கணுமோ தெரியல. அவருக்கு அப்படித்தானே செய்யணும் ரெண்டு வேண்டதோ தெரியல. அல்லது பரீட்சார்த்தமாக இந்த ஓடுதளத்துல தன்னுடைய விமானம் வந்து இறங்கலாம்ன்றதை பரீட்சாத்திச்சு பார்க்கறதுக்கு கூட இந்த விமானம் இறங்கி இருக்கலாம். இன்றைக்கு பாருங்க, பாகிஸ்தானுடைய விமானங்கள் எல்லாம் இலங்கையில நிக்குது என்று சொல்லப்படுகிறது. அவர்களுடைய இராணுவத்தினர் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். இப்படி இப்படி நடந்திருக்கும், எல்லாம் நடக்கும். ஏனென்றால் இலங்கை போன்ற நாடுகள்ல சிறிய நாடுகள், மற்ற நாடுகளை நம்பி இருக்கிற நாடுகள் நாடுகள்ல எல்லா நாடுகளும் வந்து ஒரு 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 தொடர் தொடர்புத்தோட தாங்கள் பொருட்களை ஏற்றி கொண்டு வரோம், உங்களோட விமானத்திலே இந்த ஓடு பாதையில நாங்கள் இறக்கலாம் வேண்டதை சொல்லுங்க, நாங்கள் வந்து இறக்கி கொடுத்துட்டு போக போறோம் என்று சொல்லி போட்டு ரெண்டு நாளைக்கு நின்று யாரும் மறைச்சு ஓடும் கொண்டு கலைக்க முடியாது முடியாது. இப்படியெல்லாம் நடக்கும் இங்கே. ஆனால் இதை பெருசாக்கி பூதாகரப்படுத்தி ஆக்களை குழப்ப வேண்டாம் என்றதுதான் கூத்தாடி வட்டையினுடைய கருத்தா இருக்கிறது. அடுத்ததாக மட்டக்களப்பை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய இந்த அம்பிட்டியசுமணரத்னதேரர், இவர் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி tamil மக்களை வெட்டி கொள்ளுவேன் என்று சொல்லி ஒரு வன்மத்தை காக்கினவர். இந்த வன்மத்தை காக்கினதை கேட்ட ஒரு தனுக்க ரணஞ்சக என்று சொல்லி ஒரு ஒரு சட்டத்தரணி ஒருவர் இவருக்கு எதிராக கொண்டு போய் கோட்டை போலீஸ் நிலையத்தில் வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கு அப்படியே நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்டு அவரை கைது செய்யப்பட்டு செய்ய செய்ய சொல்லி இவருடைய குற்றச்சாட்டுகளை கொண்டு சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பி அங்கு பரிசீலிக்கப்பட்டு இவர் குற்றம்தான் இந்த செயல், இவரை விடக்கூடாது, உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தி அவரை கொண்டே விசாரணை கைதியாக தடுத்து வச்சு விசாரணை செய்யுங்கோன்னு சொல்லி சொல்லியாச்சு. சட்டமா அதிபர் திணைக்களம் சொல்லிட்டுது. இதுக்கு பிறகும் இன்னும் கைது செய்யப்பட இல்லை என்றோன்னு இப்ப சென்ற மாதம் ஒரு வழக்கு நடந்தது. இது சம்பந்தமாக மட்டக்களப்பு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து அங்குள்ள நீதவான் நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதி சொல்லிக் கொண்டது என்ன மாதிரி என்று சொன்னால், இவரை பதினைந்து நாட்களுக்கு இடையில அல்லது இந்த டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு இடையிலே இவரை கைது செய்து கொண்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்துங்கள், நிறுத்தி போட்டு அவரை கொண்டு போய் விசாரணை கைதியாக வச்சிருக்கலாம் என்ற மாதிரி தான் அந்த கருத்து இருந்தது. இதுவரை கைது செய்யப்படவில்லை. அவர் வேறு எங்கே போய் உருமுறைப்பில் நிற்கிறார் என்று சொல்லப்படுது, சில பெண் படத்தில் திரிகிறார் என்று சொல்லியும், வெள்ளை உடுப்போடு திரிகிறார் என்று சொல்லியும், இன்னும் ஒரு பாஞ்சால போன்ற ஒரு விகாரையில தங்கி இருக்கிறார் என்று சொல்லியும் நிறைய கருத்துக்கள் வந்தது. இன்னும் கைது செய்யப்படவில்லை. நாளைக்கு வழக்கு தவணை வருது. நாளைக்கு கைது செய்யப்படாவிட்டால் கைது செய்யப்படவில்லை என்றதுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் அதுக்கான காரணத்தை சொல்லணும்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு கட்டளையை பிறப்பிச்சிருந்தது. அது என்ன மாதிரி நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் இன்னும் அம்பிட்டியசுமணரத்னதேரர் கைது செய்யப்படவில்லை என்றுதான் இந்த இந்த வீடியோ க பதிவு செய்யும் படைக்கும் அவர் இன்னும் கைது செய்யப்படவில்லை, எங்கோ மறைவில் இருக்கிறார். அவ்வளவுக்கு பயந்து போனார் என்றது தெரியுது. ஆனால் அவரை எங்கே இருந்தாலும் உடனடியாக கைது செய்து கொண்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்தும்படி நீதிமன்றம் கட்டளையிட்டிருக்கிறது. ஒரு வேளை சில வேளையில ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு இடையில, நேற்று முந்தின நாள் பிடிச்சு கிடிச்சு எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருக்கணுமோ தெரியல, வெளியில தெரியாமலுக்கு வச்சு போட்டு நாளைக்கு கொண்டு போய் நீதிமன்றத்துல நிறுத்தப்படுதோ தெரியவில்லை. நாளைக்கு நீதிமன்றம் நடந்ததுக்கு பிறகு தான் தெரியும் சுமணரத்ன தேரர் பிடிபட்டு போனாரோ பிடிபட இல்லையோன்றோ தெரியும். இந்த இரண்டு செய்தியையும் இன்றைய கூத்தாடி வெட்டையினுடைய செய்தியாக பதிவு செய்து கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். இதுவரை Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடருங்கள். இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றிய நினைப்போம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.